அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பிரதமர் கொடுத்த ஒற்றை அறிவிப்பு, தமிழகத்துக்கு 7000 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு ஏற்படுமா? மக்களுக்கு கொண்டாட்டம், மாநில அரசுகளுக்கு திண்டாட்டம். தங்களுடைய எதிர்ப்புகளை இந்த அறிவிப்புக்கு எதிராக திருப்பிருக்கு மாநில அரசுகள். தீபாவளி போனஸா GST வரியில மாற்றம் செய்யப்பட போறதா தெரிவிச்சிருக்காரு. இதனால மக்களுக்கு எப்படி பயன் இருக்கு, மாநிலங்கள் அரசு எப்படி பாதிக்கப்படுது, டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய சுதந்திர தின உரையில இந்தியாவுல GST வரி விகிதம் 5, 18% மாற்றம் செய்யப்பட போறதா தெரிவிச்சிருக்காரு. அதுவும் இது தீபாவளி போனஸா மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஆனா மக்களுக்கு அதிகம் லாபம் கிடைக்கலாம், மாநில அரசுகளுக்கு பெரிய அளவுல இழப்பு ஏற்படும் அப்படின்னு பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. குறிப்பா கேரளாவுக்கு 5000 கோடி அளவுக்கும் தமிழ்நாட்டிற்கு குறைந்தது 7000 கோடி அளவுக்கும் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா பொருளாதார நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. பிரதமர் மோடி தன்னுடைய சுதந்திர தின உரையில அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்தம் GST வரியில மேற்கொள்ளப்பட போறதா தெரிவிச்சிருந்தாரு. ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், ஒவ்வொரு சிறு மற்றும் குறு தொழில் முனைவோருக்கு இதன் மூலமா நிறைய பலன் இருக்க போறதாகவும் தீபாவளியை ஒட்டி நாட்டு மக்களுக்கு இரட்டை போனஸ் காத்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. அதன்படி ஆகஸ்ட் 17ஆம் தேதி டெல்லியில நடந்த நிகழ்ச்சியில பிரதமர் மோடி அவர்கள் இது தொடர்பா பேசி இதுல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்ற மாதிரியான வரைவு அறிக்கையை மாநிலங்களுக்கு அனுப்ப போறதாகவும் தெரிவிச்சிருந்தாரு. அந்த மாற்றங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 12% GST விதிக்கப்பட்ட பொருட்கள்ல 90% பொருட்களுக்கு 5% GST மட்டும்தானாம். அதே போல 28% GST விதிக்கப்பட்ட பொருட்கள்ல 90% பொருட்களுக்கு வெறும் 18% GST தானாம். மேலும் விலை உயர்ந்த ஆடம்ப பொருட்களுக்கும் உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய புகையிலை மாதிரியான பொருட்களுக்கு 40% வரை வரி விதிக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அத்தியாவசிய பொருட்கள், புதிய காய்கறி, தானியம் மாதிரியான பொருட்களுக்கு 0 வரி சதவீதத்துல இருக்கு. மேலும் தேநீர், சமையல் எண்ணெய், சமையல் கேஸ், மருந்துகள், பொது போக்குவரத்துன்னு 14% பொருட்கள் 5% GST வரியின் கீழே வர இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நெய், பழச்சாறு, கம்ப்யூட்டர், பேனா, பென்சில் மாதிரி சுமார் 14% பொருட்கள் 12% GST வரியின் கீழே வர இருக்கிறதாகவும் வரைவு அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பெரும்பாலான சேவைகள், தொழில் பொருட்கள், பற்பசை, அழகு சாதன பொருட்கள்னு சுமார் 43% பொருட்கள் 18% GSTக்கு வரப்போறதாகவும், இதே மாதிரி கார்கள், ஏசி, புகையிலை மாதிரியான ஆடம்பர சின் பொருட்கள் என சுமார் 19% பொருட்கள் 28% GSTக்கு கீழே வர இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தவிர வைரக்கல், அரிய கற்கள் மாதிரியான 0.25% வரியிலும் தங்கம் நகைகள் மாதிரியானவை 3% வரியும் விதிக்கப்பட போறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மக்கள் கிட்ட இருந்து பெறப்படக்கூடிய GST தொகையை வச்சுதான் அரசுகள் திட்டங்களை தீட்டி செயல்படுத்துது. பட்ஜெட்டையே இந்த வரியை வச்சுதான் மேற்கொள்றாங்க. GSTல இருந்து வரக்கூடிய தொகையை 50% மத்திய அரசும் 50% மாநில அரசும் பிரிச்சுக்கிறாங்க. இதுல இருந்து தான் அரசு தங்களுடைய செலவுகளை பார்த்து கொள்றதா சொல்லப்படுது. இந்த சூழலை தான் 5% மற்றும் 18% அப்படின்னு இரண்டு விகித கட்டமைப்பு முறையை கொண்டு வர போறதா பிரதமர் தெரிவிச்சிருந்திருக்காரு. 12% பொருட்களுக்கு 5%மும் 28% GST விதிக்கப்பட்ட பொருட்களுக்கு 18% GSTயும் விதிக்கப்பட போறதாகவும் கூறப்பட்டிருக்கு. அதுல சிலதுக்கு மட்டும் 40% மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்க நிலையில தான் தமிழகத்துக்கு 7000 கோடி ரூபாய் வரைக்கும் இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் கூறப்படுது. ஆனா மத்திய அரசு இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்திருக்காங்க. GST வரி குறைக்கப்படுறதுனால கம்மியா விற்பனையான பொருட்களுடைய விற்பனை அதிகப்படியாகும், அதனால இது எந்த வகையிலும் பாதிக்காது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பா மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் மாநில மந்திரிகள் குழுவோட 2 நாட்கள் ஆலோசனை நடத்த இருக்கிறதா கூறப்படுது. இப்படி மாநில அரசுகள் குற்றச்சாட்டு இதுக்கு தெரிவிச்சிருந்தாலும் இதனால இழப்பு ஏற்படும் அப்படின்னு மாநில அரசுகள் தெரிவிச்சிருந்தாலும் இதன் மூலமா மக்களுக்கு பயன் கிடைக்க போறதா மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. எது எப்படியோ இது அமலுக்கு வந்தக்கப்புறமா இதனால என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னு தெரிய வரும். இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.